ஹாய்ப்பா, அனைவருக்கும் காலை வணக்கம். அம்மாவின் காலை வணக்கம். எங்கள் ரோஜா செடியில் ஒரு செடி பூத்திருக்கு. ஒரு மாதமாக ஒரு மலைப்பூச்சி ஒன்று அந்த ரோஜா செடி கீழேயே இருந்துகிட்டு இருக்குது. நம்ம சின்ன பிள்ளையிலெல்லாம் மழை எங்கே பெய்யுது மழை எங்கே பெய்யுதுன்னு சொல்லுவோம்ல, அந்த பூச்சியை எனக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். பழனியிலேருந்து ஒரு செவ்வந்தி ஒன்று, மஞ்சள் செவ்வந்தி வச்சு நட்டுருக்கிறேன். அது தழைஞ்சிருச்சு. 20 ரூபா தான் ஒரு செடின்னு வாங்கிட்டு வந்தேன், தழைஞ்சிருக்கு. 2 மாதத்துக்கு முதல்ல நட்டு வச்ச மஞ்சக்கிழங்கும் நல்லா தழைஞ்சிருச்சு. பொங்கலுக்கு அப்படியே எடுத்துக்கலாம். நல்லா 4-5 தூரம் இருக்குது. ஏன்னா மருதாணி என்னன்னே தெரியலைங்க, காஞ்சிக்கிட்டே இருக்குது. காயலை, ஆனால் உதிருது, தலையெல்லாம் காஞ்சி உதிருது. இடையில கொஞ்சம் ஓர்ஸாக இருக்கட்டும்னு கட்டி வச்சதுனால அப்படி உதிருது. அதனால் எல்லாம் அவுத்து விட்டுட்டேன். உங்கள் வீட்லேயும் இப்படி தான் மருதாணி உதிருதான்னு கமெண்ட் பண்ணுங்கள் அம்மாவுக்கு. நல்லா செடியெல்லாம் காயலை, ஆனால் தலை உதிர்ந்துக்கிட்டே இருக்குது வாடி வாடி. எனக்கே கவலையாக இருக்குது. மறுபடியும் கண்ணுப்பட்டு போச்சு என்னோடய மருதாணி செடிக்கு. காலையில் சாப்பாடு கொஞ்சம் இருந்தது, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு பழைய சோறெல்லாம் இந்த குளிரில் சாப்பிட முடியாது. வெங்காயம் மிளகா பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு பெப்பரு சீரகம் அப்படியே ஒரு தட்டு தட்டி உள்ளே போட்டுனுங்க. சூப்பராக இருக்குது அந்த டேஸ்ட். வந்து 2-3 நாளைக்கு முதல்ல செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. அந்த அண்ணாங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணியாரம் ஊற்றிக்கிட்டேன். தோசை இட்லியாகவே கொடுத்துட்ருக்குறோம். சரி பணியாரம் ஊற்றி புளி சட்னி தேங்காய் சட்னி அரைச்சேனுங்க. அவங்களுக்கு என்ன 2 அடசல் ஊற்றினா போதும், அவங்களாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. எல்லாமே பேஷண்ட்டு, 2 பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டுமே பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட் ப்ரெஷர். அதனால் இட்லி கொடுத்தாலும் 6 இட்லி தான் கொடுப்பேன். பணியாரம் கொடுத்தா 2 அடசல், 14 பணியாரம் கொடுத்தா போதும். தேங்காய் சட்னி புளி சட்னி அரைச்சிட்டேனுங்க அவங்களுக்கு மட்டும். எனக்கு தான் சாப்பாடு இருக்கே, அதே போதும் எனக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டே வேஸ்ட் ஆகிடுது. அப்புறம் இன்றைக்கி எங்கள் தம்பி வந்து 6 மணிக்கு மாலை போட்டிருந்தா ஒரு மாதமாக. இன்றைக்கி சாயங்காலம் கோயிலுக்கு போகிறாங்க. அவங்க ஏதோ கோயிலில் சாமி கும்பிட்டு போகையில் இட்லி கொடுக்குறாங்களாம் அனைத்து பேருக்கும். அதனால் சாம்பார் வச்சு கொடுக்க சொன்னாங்க. இட்லி வாங்கிக்கிறாங்களாம், சாம்பார் சட்னியும் வச்சு கொடுங்கன்னு மட்டும் உழவர் சந்தையில் போய் காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேனுங்க. ஒரே இதை கொட்டினா தான் நம்ம எனக்கு என்னென்ன வெங்காயம் சொல்லி விடுறதுக்கு மறந்துட்டேன். பார்க்கலாம், கடையில் வாங்கிக்கலாம். எல்லா காயும் வாங்கிட்டு வர சொன்னேன். கதம்ப சாம்பாராட்டம் இட்லிக்கு வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஒரு 200 இட்லி இருக்கும், அதுக்கு மட்டும் வைக்க சொன்னாங்க. ஏதோ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு கோவிலுக்கு போகிறாங்களாமா. அதனால் காயெல்லாம் எடுத்து பிரித்து வச்சுக்கிட்டு உழவர் சந்தையில். அம்மாவோட வீடியோ. குளிர் பாருங்க, 9 மணி ஆகி குளிர் விடலை. இன்னும் தலையில் இருந்த இது அவுக்கறதுக்கு நேரம் இல்லை. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.